அரங்கத்தில் இருக்கின்ற அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இது என்னுடைய கவிதையின் தலைப்பு பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி. சாதிகள் இல்லையடி பாப்பா என்று வீதியில் விளையாடும் சூத்திர சிறுவர்களுக்கு பூணூல் அணிவித்து புரட்சி செய்து மனு நூலுக்கு மரண தண்டனை கொடுத்தவன். எல்லா மதங்களும் சமம் என்று சொல்லி அல்லாஹ் சிவன் இயேசுவை வணங்கி திருப்பள்ளி எழுச்சி பாடி மகிழ்ந்தவன். புதிய ஆன்மீக சுடரை ஏற்றினான். திருவரங்கனும் அதை வரவேற்றான். சாத்திர சம்பிரதாயங்களை உடைத்து செல்லம்மாவின் தோளில் கைபோட்டு நடந்தான். ஆச்சாரங்களை அவன் குழி தோண்டி புதைத்தான். அதை பார்த்து அக்ரகாரமே அதிர்ந்து போனது. ஆத்திரம் அடைந்தனர் ஆதிக்க சக்திகள். சாதியை அறவே மறுத்தான். தீய சனாதனத்தை அடியோடு வெறுத்தான். மனுவை உயர்த்தி பிடிக்கும் மதியினரை மனதில் உறுதியுடன் எதிர்த்தான். சனாதன தூண்கள் சரிந்து விழுந்தது. மனுவின் கோட்டையில் ஓட்டை விழுந்தது. சின்னஞ்சிறு கதைகள் சொல்லி திரிந்தான். சிட்டுக்குருவிக்கு உணவளித்து மகிழ்ந்தான். ஆணுக்கு பெண் நிகர் என்று உரைத்தான். பெண்களை தெய்வம் என்று போற்றினான். மாதரை இழிவு செய்யும் மடமையை கொளுத்தினான். அடுப்பூதும் பெண்களின் முகத்தில் படிந்த அறியாமை கரியை கல்வியால் துடைத்து அழகிய மீசையை பெண்ணுக்கு வரைந்து ஞான வீதியில் அவளை நடமாட விட்டான். பெண்ணடிமை விலங்கை உடைத்தான். சமத்துவம் மலர சுப்பிரபாதம் பாடினான். சமத்துவம் மலர சுப்பிரபாதம் பாடினான். நெல்லையப்பர் நெஞ்சம் நெகிழ்ந்தது. ஆண்டாளும் அழகரும் ஆனந்த கூத்தாடினர். மதுரை மீனாட்சிக்கோ மற்றற்ற மகிழ்ச்சி. அக்ரஹாரத்தின் அஸ்திவாரம் ஆட்டம் கண்டது. அங்கிருந்து அவன் அடித்து விரட்டப்பட்டான். நாளும் தமிழ் அமுது உண்ட தைரியத்தில் கால் மேல் கால் போட்டு பராசக்தியிடம் காணி நிலம் கேட்டு மனு போட்டான். குயில் பாட்டு பாடி தினம் குதூகலித்தான். சுதந்திர வேட்கை அவன் நெஞ்சில் நாளும் சுடர்விட்டு எரிந்தது. செந்தமிழ் நாடு என்று சொன்னபோது அவன் காதில் தேன் வந்து பாய்ந்தது. பாரத மணிக்கொடி அவன் கையில் பட்டொலி வீசி பறந்தது. அவன் வாயில் வடித்த புரட்சி தோட்டாக்கள் ஆங்கிலேயரின் கோட்டையை அசைத்து பார்த்தது. வெள்ளையர்கள் விரித்த வலைக்கு தப்பி புரட்சி தீபம் ஏந்தி புதுவைக்கு வந்தான். அக்ரஹாரத்து குட்டிச்சுவர்கள் அவனை எட்டி உதைத்தது. சுயமரியாதை சொந்தங்கள் அவனை கட்டி அணைத்தது. எட்டயபுரத்தானுக்கு ஏகப்பட்ட சொத்து, எனினும் வறுமையில் வாடிதான் தினம் தினம் செத்து. அவன் சேர்த்து வைத்த செல்வங்கள் எல்லாம் அறிவை வளர்த்திடும் புத்தக முத்து. பாட்டுக்கொரு புலவன் பாரதி, தமிழ் சோலையில் பாடிடும் பூங்குயில். பாரதியின் படைப்புகள் தமிழ் அன்னைக்கு கிடைத்த விலை மதிப்பில்லாத சொத்து. அகிலமே அவனை பார்த்து திரும்பி பார்த்தது. வானவர் பூமாரி பொழிந்து வழி அனுப்பினர். அறிவுச்சுடர் ஏந்தி வந்த பாரதி அவன் பாட்டுக்கொரு புலவன் பாரதி. வாழ்க அவன் புகழ் வையகம் உள்ள மட்டும். நன்றி, வணக்கம்.